Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியாக எப்படி சேமியா செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த உப்புமா சேமியா ரெண்டுமே எப்போவுமே டஃப் கொடுக்குங்க பர்ஃபெக்டாக செய்கிறதுக்கு. அதுலேயும் உப்புமா கூட உதிரி உதிரியாக போனாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லை கொழ கொழன்னு போனால் கூட அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றலாம். பட் இந்த சேமியா மட்டும் உதிரி உதிரியாக செய்யணும்னு நினச்சிட்டு நம்ம தண்ணி கம்மியாக வச்சிட்டோம்னாலும் வெறப்பாக போயிடும், சாப்பிட முடியாது. தண்ணி அதிகமாக வச்சிட்டாலும் கொல கொலன்னு போயிடும், அதுவும் டேஸ்ட் நல்லா இருக்காது. எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறதுன்றதை நம்ம இன்றைக்கி இங்கே பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு பொடியாக நறுக்குன முந்திரி பருப்பு ஒரு 5-6 பருப்பு இருக்கும், அதை நல்லா செவக்க வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா செவக்க ஃபஸ்ட்டு அதை வறுத்துடலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு 4-5 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு 2 பெரிய வெங்காயம், இது கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். ரொம்ப வணங்கணுன்றது கிடையாது, ஏன்னா ஆனியன் எப்போவுமே கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் இந்த சேமியா உப்புமாவுக்குலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதோட மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் அதையும். அப்புறம் வெஜிடபிள்ஸ் உங்களோட சாய்ஸ்க்கு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எங்கள் கேரட், பீன்ஸ், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு இதை மட்டும் நல்லா பொடியாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு வணக்கிடலாம். அதுக்கப்புறம் காய் ஓரளவுக்கு ஒரு 20% குக் ஆகிடுச்சு, அதனுடைய பச்சை வாசம்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் எதுக்காகனா அது வந்து ஒரு டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காயினுடைய கலர்லாம் சேஞ்ச் ஆகாமல் அது அப்படியே இருக்கும் அந்த கலர்லாம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு மட்டும் வாட்டர், ஏன்னா காய் ரொம்ப வேகக்கூடாது, அதே சமயம் வேகாமல் ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு 50% வெந்தால் போதும். அதுக்காக ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு அந்த தண்ணியெலாம் சுண்டுற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது வெந்ததுக்கப்புறமா லெமன் வந்து நான் ஒரு லெமன் கம்ப்ளீட்டாக நான் இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களோட புளிப்பு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா நான் இந்த கப்பில் தான் வந்து சேமியாவை அளந்து எடுத்தேன். அதாவது நல்லா டைட்டாக பேக் பண்ணி, லூஸாக பேக் பண்ணி இல்லை, டைட்டாக பேக் பண்ணி ஒரு கப்பு இருந்தது ஒரு பேக்கெட்டு. அந்த ஒரு பேக்கெட்டுக்கு 3/4 கப்பு வந்து தண்ணி. அப்போது நான் இங்கே 2 பேக்கெட்டுக்கு 1.5 கப் அளவுக்கு நான் இங்கே தண்ணி வச்சுருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. நல்லா டைட்லி பேக்குடு. எந்த கப்பில் நீங்கள் இப்போ அளக்குறீங்களோ அதில் 3/4 கப்பு. அதுலேயும் இது வந்து சின்ன சேமியா, ரொம்ப சன்னமாக இருக்க சேமியா, அதனால் நான் 3/4 கப்பு. ஒரு வேளை நீங்கள் பெரிய ரவை எடுத்திருக்கீங்க, கொஞ்சம் மொத்தமான ரவை அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப் மட்டும் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நல்லா அமுக்கி உடச்சி அதுக்கப்புறம் தான் நான் அந்த கப்பில் அளந்திருக்கேன். இந்த அளவுக்கு தான் தண்ணி வைக்கணும், அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் லூஸாக விட்டு நீங்கள் அப்படியே வச்சு அளந்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக ஊற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி அளந்துக்கோங்க. ஒரு பேக்கெட்டுக்கு 200 கிராம். இந்த பேக்கெட் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் சேமியா வரும் இது. அவ்வளோதான். தண்ணி வந்து முக்கால்வாசி ஓரளவுக்கு சுண்டிருச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 80% வாட்டர் நல்லா உறிஞ்சிருச்சு, அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அதை டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கும். அப்புறம் மேலே வந்து பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை நல்லா தூவி விட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பையும் மேலே எடுத்து போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. தேவைன்னா மேலே கொஞ்சம் வந்து நெய் விட்டுக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குன்னா. இல்லைன்னா தேவையில்லை. அவ்வளோதான், சேமியா இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் என்ன தான் செஞ்சாலும் சூடாக நீங்கள் பரிமாறுறப்ப கொஞ்சம் வந்து ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, லைட்டாக ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். என்னதானாலும் அது சூடாக பரிமாறக்கூடாது. சூடாக பரிமாறினா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நல்லா பூ மாதிரி சாஃப்டாக அதே சமயம் உதிரி உதிரியாக சேமியா ரெடி ஆயிடுச்சு. சிவானி வாடி, சேமியா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
தோ வந்துட்டேம்மா.
சேமியா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
டேஸ்டியாக இருக்கு, நல்லா உதிரி உதிரியாக இருக்கு, சூப்பராக இருக்குமா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக பூ மாதிரி வெந்த சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைடிஷ்க்கு எதுவுமே தேவையில்லை. தேவைப்பட்டால் ரைத்தா இல்லை சட்னி எதுனாலும் வச்சுக்கலாம், செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.